ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இதில் ஒரிஜினல் டூப்ளிகேட் எப்படி கண்டுபிடிக்கிறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வாங்க சிம்பிளாக ஒரே செகண்டில் முடிச்சிடுறேன். சாரி, ஒரே செகண்டில் 30 செகண்டில் முடிச்சிடுறேன். பாருங்கள், இந்த இடத்துல வந்து டேட் வந்து நமக்கு பிரிண்ட் ஆகிருக்கும். ஏதாவது எக்ஸ்பைரி டேட் வரைக்கும் நமக்கு இங்கே தெளிவாக வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா இது 8வது மாதம் 25ஆம் தேதி முடிய இங்கே இருக்குது பாருங்கள். 8வது மாதம் 2025 முடிய இது வந்து இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே திருப்பி பார்க்கணும். இப்படி திருப்பி பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டெல்லாம் ஒரே கலரில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. தென் வந்து இந்த ஒக்கிக்கோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக மைனூட்டாக இருக்கும் பாருங்கள். தெரியுதுங்களா? இங்கே இருக்கும் பாருங்கள், இங்கே எல்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ இந்த மாதிரி மைனூட்டாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் நமக்கு ஒரிஜினல் ஃபுட்டு தான். ஸோ நீங்கள் கேரண்டியாக வாங்கலாம். இன்னொரு கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க, இந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தால் டூப்ளிகேட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாலும்